மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல், முக்கிய அரசியல்வாதி ஒருவரை கைது செய்ய நடவடிக்கை.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் முக்கிய அரசியல் தலைவர் ஒருவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கைது வரும் நாட்களில் நடைபெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஒருவர் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் இந்த அரசியல்வாதி கைது செய்யப்படுவார் என்பது அறியப்படுகின்றது. இதற்கிடையில் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்த நீதி, தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் சிறைச்சாலை விவகார அமைச்சர் வழக்கறிஞர் ஹர்ஷன நாணயக்கார விசாரணை தொடரும் என்று கூறுகின்றார். குற்றப்புலனாய்வுத்துறை இந்த விசாரணைகளை நடத்தி வருகின்றது. பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரிகள் தொடர்பான பாராளுமன்ற குழுவில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். உயர் அதிகாரிகள் தொடர்பான பாராளுமன்ற குழுவில் அறிக்கை வெளியிட்டதாக கூறப்படும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் எக்ஸ் தள செய்தி தொடர்பாகவும் நாட்டில் பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது.
மாகாண சபை தேர்தலை நடத்த நாட்டில் சட்டமில்லை.
மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமைக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு காரணமல்ல. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அரச நிறுவனமாகவே தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளது. சட்டம் ஒன்று இன்றி ஆணைக்குழுவால் செயற்பட இயலாது. நாட்டின் தேர்தல்கள் குறித்து தீர்மானிக்கும் முழுமையான அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு இருந்திருந்தால் மாகாண சபை தேர்தல் உட்பட எந்த ஒரு தேர்தலும் தாமதப்பட்டிருக்காது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். மேலும் மாகாண சபை தேர்தலை எப்படி நடத்த வேண்டும் என்பது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு தெரியாது. பாராளுமன்றத்தில் உள்ள 225 பேருக்கு மாத்திரம்தான் தேர்தலை எப்படி நடத்துவது என்று தெரியும். ஏனெனில் மாகாண சபை தேர்தலை எந்த முறைமையில் நடத்த வேண்டும் என்ற சட்டம் தற்பொழுது நாட்டில் இல்லை.
அவ்வாறு இருக்கும் பொழுது தேர்தல்கள் ஆணைக்குழுவால் எவ்வாறு தேர்தலை நடத்த முடியும்? குறிப்பாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று இன்று கோஷமிடுபவர்கள் 2018ஆம் ஆண்டில் இருந்து தேர்தலை ஒத்திவைக்கவே நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனவே ஆணைக்குழுவால் ஒன்றும் செய்யலாது. தேர்தலை அவசரமாக நடத்த வேண்டுமாயின் பாராளுமன்றத்தில் பிரேரணை ஒன்றை நிறைவேற்றினால் போதுமானது. ஆனால் இலங்கையின் தேர்தல்களின் புதிய முன்னேற்றங்கள் குறித்து பேசிவிட்டு மீண்டும் பழமையான முறைமைக்கு செல்வது எதற்கு என்பதை சிந்திக்க வேண்டும். மாகாண சபை தேர்தலை அவசரமாக நடத்த வேண்டும் என்பதற்காக மீண்டும் விகிதாசார பிரதிநிதித்துவ முறைமை குறித்து பேசுகின்றனர். அவ்வாறாயின் கலப்பு உறுப்பினர் விகிதாசார அல்லது புதிய தேர்தல் முறைமை குறித்து ஏன் பேச வேண்டும்? எனவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமைக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு காரணமல்ல. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அரச நிறுவனமாகவே தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளது. சட்டம் ஒன்று இன்றி ஆணைக்குழுவால் செயற்பட இயலாது. நாட்டின் தேர்தல்கள் குறித்து தீர்மானிக்கும் முழுமையான அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு. மாகாண சபை தேர்தல் உட்பட எந்த ஒரு தேர்தலும் தாமதப்பட்டிருக்காது என்றார்.
தென்கிழக்காசிய 78வது உலக சுகாதார அமைப்பின் பிராந்திய மாநாடு colombo தலைமை.
தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிற்கான 78வது உலக சுகாதார அமைப்பின் பிராந்திய மாநாடு இன்று முதல் 15ஆம் தேதி வரை கொழும்பில் நடைபெறும். இலங்கை 78வது அமர்வை நடத்துகின்றது. இதற்காக WHO இயக்குநர் ஜெனரல் டாக்டர் பெட்ரோஸ் அதானோம் கெப்ரேஸ் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிற்கான WHO பிராந்திய இயக்குநர் டாக்டர் கட்ரீனா பொஹ்மே ஆகியோர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். கூடுதலாக சுகாதார அமைச்சர்கள் மற்றும் 2 தூதர்கள் மற்றும் பிற WHO நிபுணர்கள் உட்பட 8 நாடுகள் இந்த அமர்வில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர்கள் வரும் ஆண்டிற்கான பிராந்தியத்திற்கான சுகாதார நிகழ்ச்சி நிரலையும் தயாரிப்பார்கள். வலுவான ஆரம்ப சுகாதார சேவைகள் மூலம் ஆரோக்கியமான வயதானது மற்றும் புகையிலையை எதிர்த்து போராடுவது ஆகியவை 78வது பிராந்திய குழு அமர்வில் சுகாதார தலைவர்கள் விவாதிக்கும் முக்கிய பிரச்சினைகளில் அடங்கும். தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சுகாதார அவசர நிதியை விரிவுபடுத்துவது மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்புக்கு எதிரான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவது குறித்து உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த சுகாதார அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் விரிவான விவாதங்களை நடத்தி முடிவுகளை எட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பிராந்திய மாநாடு முக்கிய சுகாதார பிரச்சினைகள் குறித்த தீர்மானங்களை நிறைவேற்றும் மற்றும் முந்தைய ஆண்டுகளின் தீர்மானங்களின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வலிவடக்கில் கடற்படையினர் ரேடர் அமைக்க என 2 ஏக்கர் தனியார் காணியை சுவீகரிக்க முயற்சி.
யாழ்ப்பாணத்தில் கடற்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணியினை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மக்களின் காணிகள் மக்களுக்கே எனவும் விரைவில் முப்படைகளின் வசமுள்ள தனியார் காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிப்போம் என ஜனாதிபதி முதல் தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட நகுலேஸ்வரம் கிராம சேவர் பிரிவில் உள்ள 2 ஏக்கர் காணியினை கடற்படையின் ரேடார் அமைக்க சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பகுதியில் கடற்படையினர் சுமார் 300 ஏக்கர் தனியார் காணியினை அபகரித்து வைத்துள்ளனர். அவற்றில் சில காணிகளை விடுவிக்க கடற்படை இணக்கம் தெரிவித்துள்ள போதிலும் இன்னமும் அக்காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இந்நிலையில் கடற்படையின் ரேடார் அமைக்க என 2 ஏக்கர் காணியினை உத்தியோகபூர்வமாக சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
உணவு டின்களில் போதைப் பொருட்கள். பெங்களூர் விமான நிலையத்தில் சிக்கிய இலங்கையர்.
இந்தியாவின் பெங்களூரு கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் 45.4 கிலோ உயர் ரக கஞ்சா மற்றும் 6 கிலோ சைலோசைபின் காளான்களுடன் இலங்கையர் ஒருவர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் இருந்து விமானம் மூலம் உயர் ரக போதைப் பொருள் கடத்தி வரப்படுவதாக பெங்களூரு கெம்பேகவுடா விமான நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் கடந்த 9ஆம் தேதி மேற்கொண்ட சோதனையில் இலங்கை விமானத்தில் வந்த சந்தேகத்திற்குரிய இருவரை பிடித்து அதிகாரிகள் விசாரணை செய்தனர். அவர்கள் வைத்திருந்த உணவுப் பொருட்கள் டின்களில் போதைப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் 2 பேரும் கைது செய்யப்பட்டனர். கைதான 2 பேரும் தங்களது நண்பர் ஒருவர் மற்றொரு விமானத்தில் போதைப் பொருள் கடத்தி வருவதாக அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். இதனை அடுத்து மற்றொரு விமானத்தில் வந்த பயணி அவரது உடைமைகளை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். அந்த பயணியிடமும் போதைப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடம் இருந்தது 14 கிலோ உயர் ரக கஞ்சா மற்றும் 2 கிலோ சைலோசைபின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. கைதான 3 பேரிடமிருந்தும் கைப்பற்றப்பட்ட ஒட்டுமொத்த போதைப் பொருட்களின் இந்திய மதிப்பு 50 கோடி ரூபாய் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கைதான 3 பேர் மீதும் விமான நிலைய போலீஸ் நிலையத்தில் வழக்கு பதிவாகியுள்ளது. அவர்களிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கிரிப்டோ கரன்சி முதலீடு, யாழ்ப்பாண இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் இணைய கிரிப்டோ கரன்சி வர்த்தகத்தில் பெரும் நஷ்டத்தை சந்தித்ததால் அவ்விளைஞன் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது சுகாதார சேவை முகாமைத்துவ உத்தியோகஸ்தரான தங்கராசா ராஜ்குமார் வயது 30 எனும் இளைஞனே உயிர் மாய்த்துள்ளார். குறித்த நபர் கிரிப்டோ கரன்சி வர்த்தகத்தில் 1 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து இருந்ததாகவும் குறித்த வர்த்தக நடவடிக்கையில் பெரும் சரிவு ஏற்பட்டதால் மன விரக்தியில் இளைஞர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக மரண விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் முதலீடு செய்த பணத்தில் பெரும் தொகை பணம் கடனாக பெற்ற பணம் எனவும் வர்த்தகத்தில் நஷ்டம் ஏற்பட்டமையால் கடன் பணத்தினை மீளளிக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டதாக கடும் மன உளைச்சலில் இருந்ததாகவும் அதனாலேயே உயிரை மாய்த்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கரூரில் சர்ச்சை, சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய உத்தரவு.
கரூரில் தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் எதிரொலியாக அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க கோரி வில்லிவாக்கம் தினேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி தவெக தலைவரான விஜயை கடுமையாக விமர்சித்தும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த வடக்கு மண்டல போலீஸ் ஐஜி ஆஸ்ட்ரா காக் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தும் உத்தரவிட்டிருந்தார். எனினும் இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் J.K. Maheswari, NV Anjaria ஆகியோர் விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதன்படி கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்கும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது.
கரூரில் பலியான 41 பேரின் குடும்பங்களை தத்தெடுக்கும் விஜய், பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அறிவிப்பு.
கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் தத்தெடுக்க உள்ளதாக தவெகவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை என்று உச்சமன்ற தீர்ப்பு விஜய்க்கு சாதகமாக வந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா பேட்டி அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் டெல்லியில் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் தத்தெடுக்கின்றார். அவர்கள் குடும்பத்தினரின் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் விஜய் ஏற்கவிருக்கிறார்.
பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே அவர்களை பாதுகாப்பது எங்கள் கடமை. அவர்களின் குடும்பத்தில் ஒருவனாக விஜய் இருப்பார் என ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை சென்றடைந்தார்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் திங்கட்கிழமை இன்று ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலின் டெல் அவீவ் நகரை வந்தடைந்துள்ளார். இஸ்ரேலின் பென் குரின் விமான நிலையத்திற்கு வந்த டொனால்டு ட்ரம்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரில் சென்று வரவேற்றார். ஹமாஸ் 7 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் முதல் தொகுதியை விடுவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து விரைவில் பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படவுள்ளார்கள். காசா சமாதான உச்சி மாநாட்டிற்காக எகிப்துக்கு செல்வதற்கு முன்பு பணைய கைதிகளின் குடும்பத்தினரை ட்ரம்ப் சந்தித்து இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தற்காலிக போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளது. ஹமாஸ் தங்கள் வசமுள்ள 20 இஸ்ரேலிய பணைய கைதிகளை இன்று விடுதலை செய்கிறது. முதற்கட்டமாக 7 பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். எஞ்சிய 13 பணைய கைதிகள் இன்னும் சற்று நேரத்தில் விடுதலை செய்யப்பட உள்ளனர். மேலும் ஹமாஸ் ஆயுத குழுவால் கொல்லப்பட்ட மேலும் 28 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களும் இன்று ஒப்படைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹமாஸால் விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் வந்தடைந்ததை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியது.
காசாவில் விடுவிக்கப்பட்ட முதல் 7 பணைய கைதிகள் இஸ்ரேலுக்கு திரும்பிவிட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் இன்று விடுவிக்கப்பட்ட 20 பணைய கைதிகளின் பட்டியலை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பிறகு 1000க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது எட்டப்பட்டுள்ள அமைதி ஒப்பந்தத்திற்கு அமைய அவர்கள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். பணைய கைதிகளுக்கு பதிலாக இஸ்ரேல் 250 பலஸ்தீன கைதிகளையும் 1700க்கும் மேற்பட்ட கைதிகளையும் விடுவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விரைவில் இஸ்ரேலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சுமார் 20 உலக தலைவர்கள் கலந்து கொள்ளும் உச்சி மாநாட்டிற்காக எகிப்துக்கு ட்ரம்ப் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.